வந்தே மாதரம். துக்ளக் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சோ அன்றே கூறிவிட்டார். நம்ம மோடி கோத்ரா பிரச்சனை, அந்த பிரச்சனை ரெண்டாயிரத்தி ரெண்டில் பயங்கரமாக கலவரம் நடந்ததில்ல, அது சம்மந்தமாக அவர் வந்து நிரபராதி, அவர் ஒன்றும் தப்பு பண்ணலைன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சான். அதுக்கு பத் அதுக்கு அதுக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்காருங்க. சதிக்கு மேல் சதிகளையும் பொய் வழக்குகளையும் சிபிஐ நீதிமன்றம் பற்றி ஒரு தகாதை கூட கூறாமல் எதிர்கொண்டு பதினாறு ஆண்டுகள் சித்திரவதை அனுபவித்த மோடிக்கு தாமதமானாலும் இறுதியில் உச்சநீதிமன்றம் நியாயம் செய்திருக்கிறது. மோடி சதியாளர் அல்ல, அவர் எதிர்த்து தான் சதிகள் நடந்தன என்று சொல்லி அவர் நிரா நிரபராதி என்று கூறியிருக்கிறது. அது அபாண்ட வழக்குகளையும் பொறுமையாகவும் உறுதியாகவும் திறமையுடனும் எதிர்கொண்டு அவரது எதிரிகள் தனக்கு எதிராக திருப்பிய நாட்டையும் உலகையும் வென்று இன்று நாட்டிலும் உலகிலும் முன்னணி தலைவராக திகழ்கிறார் மோடி. நம்ம குறிப்பு, அவரால் பாவம் சோனியா கிட்ட வாடகை பாக்கியை கூட வாங்க முடியல. வீட்டு வாடகை பாக்கியை அரசு வீட்டில் குடியிருக்கிறாங்க, அந்த வாடகை பாக்கியை கூட வாங்க முடியல மோடிக்கு. அவர் தான் உலகின் முன்னணி தலைவராக. ரைட், அது கிடக்கட்டும். பொய் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஏழில் மோடியை மரண வியாபாரி என்று விமர்சித்தார் சோனியா. என்னது மரண வியாபாரி என்று விமர்சித்தார் சோனியா. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி எட்டு துக்ளக் ஆண்டு விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்த மோடியை இப்படி அறிமுகம் செய்து பேச அழைத்தார் சோ. அசாத்திய திறமையும் முழு நேர்மையும் சேர்ந்த ஒரு அரசியல்வாதியாக மோடியை பார்க்கிறோம். அதனால்தான் அவர் வென்றார். அவரை போய் மரண வியாபாரி என்று சொன்னார்கள். ஆமாம், நான் உங்களிடையே பேச இப்போது மரண வியாபாரியை அழைக்கிறேன். தீவிரவாதத்துக்கு மரண வியாபாரி, ஊழலுக்கு மரண வியாபாரி, ஆதாயத்திற்கு சலுகை காட்டும் அணுகுமுறைக்கு மரண வியாபாரி, நிர்வாக திறமை நிர்வாக திறமையின்மைக்கு மரண வியாபாரி, அதிகார வர்க்கத்தின் அலட்சிய போக்கிற்கு மரண வியாபாரி, ஏழ்மைக்கும் அறியாமைக்கும் மரண வியாபாரி, இவளுக்கும் இருளுக்கும் அவநம்பிக்கைக்கும் மரண வியாபாரி இப்போது உங்களிடையே பேசுவார் என்று கூறி மோடியை பேச அழைத்தார். தீர்க்க தரிசனமான அந்த வார்த்தைகள் இன்றைச்சோ மோடி இருவரது சரித்திரத்தில் இடம்பெற்று விட்டன. மோடி பற்றி இன்று உச்சநீதிமன்றம் கூறிய அன்று கூறிவிட்டார் மோடி. மோடி கூறினாரா சோ கூறினாரா தப்பாக போட்டுருக்காரு, பரவாயில்ல. இதில் இவர் என்ன பண்ணியிருக்காரு? ஒரு ம நிர்வாகத்தை சீரமைக்கிறேன்னவர் எல்லா கம்பெனி அரசாங்க கம்பெனியில் விற்றுக்கிட்டு தான் இருக்கார். நிர்வாகத்தை சரியாக இல்லை சீர்ம சீ சீர்படுத்தியிருக்கணும். சீர்படுத்தி எல்லா அரசாங்க நிர்வாக எல்லா அரசாங்க கம்பெனிகளும் லாபம் லாபம் ஈட்டுற அளவுக்கு நிர்வாகத்தை சீர்படுத்திருக்கணும். அதெல்லாம் விடுங்க. மரண வியாபாரி அப்படின்னு யார் சொல்கிறது? சோனியா. அந்த சோனியாவை பார்த்து நீ ஏம்மா சந்திராசாமியை பிடிக்கல? ஏன்னா நம்ம அதை சொல்லலைன்னா நம்ம உரை முடிவு பெறாது. நீ ஏம்மா சந்திராசாமியை பிடிக்கலன்னு அன்னைக்கும் கேட்க து துப்பு இல்லை, இன்றைக்கும் கேட்க துப்பு இல்லை, இன்னும் இந்த வர வர ஜென்மத்துக்கும் துப்பே இருக்காது போல தெரியுது. எல்லாம் காமெடிங்களாக போயிட்டாங்க. சோ ஜா ஜாலியான காமெடி. அவர் சொன்னது பூரா காமெடியாக தான் போயிடுச்சு. ஜெய்ஹிந்த்.